ஒவ்வொரு வருஷமும் சென்னையில் மயிலாப்பூரில் இந்த மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல் நடக்குங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஈவெண்ட்டுங்க. நிறைய பாட்டு, டான்ஸு, காம்படிஷன்ஸுன்னு நிறைய ஈவெண்ட்ஸ் இங்கே நடக்கும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலை சுற்றி இருக்கிற அத்தனை தெருக்கள்லையுமே ஷாப்பிங், ஃபுட்டுன்னு சும்மா ஜே ஜேன்னு இருக்குங்க. நான் இப்போ வடக்கு மாட வீதியில் நடந்துட்டுருக்கிற கோல போட்டி தான் பார்க்க போயிட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பேர் கோலம் போடுறாங்க. இதில் குழந்தைங்க, பெரியவங்கன்னு நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதை சுற்றி பார்க்கறதுக்கும் எவ்வளோ கூட்டம் நின்றுட்டுருக்காங்க. வயசான தாத்தா, எண்பது வயசு பாட்டின்னு நிறைய பேர் கோலம் போட்டாங்க. ஆறு வயசு குழந்தை கூட கோலம் போட்டுட்டு இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு தெருவில் எத்தனை பேர் கோலம் போடுறாங்க பாருங்க. வாங்க இப்போ ஒவ்வொரு கோலத்தையும் பக்கத்தில் போய் போய் பார்க்கலாம். நான் பார்த்துட்டே போகிறேன், நீங்களும் என்னோட பார்த்துட்டே வாங்க. கோலத்தை பார்க்க பார்க்க அந்த பிரமிப்பில் பேச்சே வரலங்க. அதுலேயும் ஒருத்தர் வேலையும் மயிலையும் ரங்கோலி போட்டிருந்தாரு பாருங்க. அப்பா, கண்ணை எடுக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக போட்டிருந்தாரு. வாங்க அப்படியே பார்த்துட்டே போகலாம். வெள்ளை கோலமாவுலையும் கோலம் போட்டிருந்தாங்க, ரங்கோலியும் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
கோலம், ரங்கோலி எல்லாம் ரசித்து பார்த்துட்டு, இதுதாங்க நான் சொன்ன வேலும் மயிலும். ரொம்ப அழகாக இருக்குல்ல? அப்படியே கபாலீஸ்வரர் கோவிலுக்குள்ளே போய் கற்பகாம்பிகையையும் கபாலீஸ்வரரையும் பார்த்துட்டு, முருகன், விநாயகர் எல்லாரையும் சேவிச்சுட்டு, கோவிலுக்குள்ளே நாட்டிய கச்சேரியெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு, அதுக்கப்புறமா வெளியே வந்து அங்கே ஃபுட் ஸ்ட்ரீட், ஷாப்பிங் எல்லாம் நல்லா ரசித்து பார்த்துட்டு, வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு, கடைசியாக தெற்கு மாட வீதியில் வந்து காய்கறி எல்லாம் வேணுங்கிறத வாங்கிட்டு, ஆமாங்க, எப்போவுமே மயிலாப்பூர் வந்தீங்கன்னா இந்த சவுத் மாட ஸ்ட்ரீட்டில் காய்கறி, பூ, பழம், கீரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், வாங்கிக்கலாம். நானும் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.